அலகு ஒன்று முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்கு. இதில் ஃபஸ்ட்டு கணக்கு பயிற்சி கணக்கில் ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்க போகிறோம். கீழ்காணும் விவரங்களிலிருந்து லாபம் அல்லது நட்டத்தை கண்டறியவும். இதில் வந்து தொடக்க முதல் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. இறுதி முதல் வந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அவ்வாண்டில் எடுப்பு வந்து எழுபதாயிரம். இந்த ஃபார்முலா வந்து நம்ம மனப்பாடமாக வச்சுருந்தா இந்த கணக்கு வந்து ரொம்ப ஈஸி தான். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இறுதி முதல். இறுதி முதல் வந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். எடுப்பு இருந்தால் ப்ளஸ் பண்ணிக்கணும். எடுப்பு வந்து எழுபதாயிரம். பண்ணால் நமக்கு வந்து ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் வந்து நமக்கு வருது ஆன்சர். இதோட மைனஸ் கூடுதல் முதல். கூடுதல் முதல் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஆன்சர் வந்து எட்டு லட்சம் வந்திருக்கு. இதோட மைனஸ் தொடக்க முதல். தொடக்க முதல் வந்து அஞ்சு லட்சம். இது மைனஸ் பண்ணணுங்கிறதுனால மைனஸ் பண்ணால் மூணு லட்சம். ஆன்சர் வந்து நமக்கு நமக்கு ஆன்சர் மூணு லட்சம் வந்து வந்துருச்சு. இது வந்து நமக்கு லாபமாக வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.